பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து எம்டிஎஸ் கிளம்பிட்டேங்க.
வேண்டியது இருக்கு, இன்னும் நிறைய சொல்ல வேண்டியது இருக்கு.
ஆனால் ஸோ டயர்டு ரொம்ப அதிகம். சாப்பாடு வேறு கஸ்டமர் வாங்கி கொடுத்துட்டாரா, அவர் கஸ்டமர்னு சொல்ல முடியாது, நண்பர்னு தான் சொல்லணும். நண்பராகவே ஆயிட்டார்.
வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு தான் வர்றீங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு வழியா
திருவள்ளூர்லேருந்து அதுக்கப்புறம் நான் பஸ்ஸுக்கு போய்க்கிறேன் அப்படின்னாரு. என்னென்னு ரீசன் கேட்டோம்னா, எனக்கு கம்பெனி அலோவ் பண்ணுறது இவ்வளவு தான் சார் அப்படின்னாரு. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, திருவள்ளூர்லேருந்து ஸ்ரீபெரும்புத்தூருக்கு ஃப்ரீயாகவே ட்ராப் பண்ணுறேன், இவ்வளோ தூரம் நீங்கள் என் கூட ட்ராவல் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு ஃப்ரீயாகவே தான் அவங்க பொண்ணுக்காக அப்பா எப்போ வருவோம் எப்போ வருவோன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அதுக்காக ஃப்ரீயாகவே ட்ராப் பண்ணேன். திருவள்ளூர்லேருந்து ஸ்ரீபெரும்புத்தூருக்கு எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு கூட நான் பார்க்கல. இப்போ பார்க்காம பரவாயில்ல வாங்கன்னு ட்ராப் பண்ணிட்டேன். அவர் அமௌண்ட் எவ்வளோ போட்டு விட்ருப்பாருன்னு யோசிச்சு பாருங்கள். சும்மா நீங்களா ஒரு கெஸ் பண்ணுங்கள். எனக்கு அவர் போட்டு விட்டது வந்து நாலாயிரத்தி ஐநூறுங்க ரவுண்டா. எங்கேருந்து இதுக்கு முன்னாடி போன பார்ட்டை பார்க்கலைன்னா போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இதை பாருங்கள். பார்ட் டூ பார்ட்டாக மொத்தம் வந்து தீபாவளி சீரியஸ், இது வந்து அஞ்சாவது சீரியஸ். தயவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்களே பார்த்தீங்க, வண்டியை நம்ம அலசவே இல்லை, க்ளீன் பண்ணவே இல்லை, ரப்படி அடித்தோம், ஃபுல்லாக நாரி போய் கிடக்கு. சரி, ஒரு ஐடியா ஃபுல்லாக வண்டியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வண்டியை எடுக்கலான்ட்டு பாருங்க. எவ்வளவு கரண்ட்டு, மழை வேற பெஞ்சிச்சு, ஃபுல்லாக நாஸ்திரி ஆயிடுச்சு. வெளியிலேயே இப்படி இருந்துச்சுன்னா உள்ளே எப்படி இருக்க போதோ. ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்க. பல்ல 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 பல்லன்னு நீட்டாக க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் எக்கச்சக்கமாக அழுக்கு, அதுவும் மண் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே அவ்வளோ இருக்குது. ஸோ நான் ஒரு மேட்டு போட்டிருக்கேன், அது உங்களுக்கே தெரியும். அது மண்ணை உள்ளே வாங்கி வச்சுக்கிறோம், நம்ம ரெண்டாவது எடுத்து தட்டிக்கலாம். ஆனால் அதுக்கு மேலேயும் மண்ணு கிடஞ்சுன்னா பார்த்துக்கோங்க. ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா வண்டியை எடுத்துட்டோம். குளிச்சு கிழிச்சிட்டு நேற்று நைட்டு எத்தனை மணிக்கு, ஒரு பன்னெண்டு மணி இருக்கும்னு நினைக்கிறேன் நேற்று ரூமுக்கு வர்றதுக்கு. முடியலைங்க, வந்து படுத்த வந்தா எந்திரிக்கிறதுக்கே ஒன்பது ஒன்பது முக்கால் ஆகி போச்சு. வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது எத்தனாவது பார்ட்டா வரப்போகுதுன்னு தெரியல அப்படின்றதால வந்து முன்னாடி வந்து ஃபுல்லா வந்து எடுத்துட்டேன்.
தீபாவளி இதுக்கு
தீபாவளி நாளைக்கும் தான். யாரெல்லாம் வந்து தீபாவளிக்கு ஊருக்கு போகாம இருக்கீங்களோ கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ட்ரிப் எடுத்துட்டோங்க. ஸ்கிரீன்ஷாட் போடுறேன், முடியும் பாருங்க. ஸ்ரீபெரும்புத்தூர் தான். கால் பண்ணி கேட்டேன் அமௌண்ட், அதாவது பிரிஆர்டி தான் அமௌண்ட் கேட்டேன். எவ்வளவுன்னு அவங்களும் கேட்கல, எவ்வளவுன்னு நானும் சொல்லல. வாங்க பிரதர் நான் தர்றேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. நான் இவ்வளவுன்னு கேட்கல, அவங்களும் இவ்வளவு தர்றேன்னு சொல்லல. கிளம்பிட்டேன். பார்க்கலாம் எவ்வளவு கொடுக்குறாங்கன்ட்டு. ஃபர்ஸ்ட் ட்ரிப்பு இன்னைக்கு டேட்டு வந்து பாத்தீங்கன்னா பத்தொம்போது, டயம் வந்து பாத்தீங்கன்னா பதினோரு மணி ஸ்டார்ட் பண்றோம். அப்படியே கண்டினியூ தான். ஃபுல்லா பிளாக்ல என்னென்ன பண்றேன் எல்லாத்தையும் முடிஞ்ச அளவு என்னால் எடுக்க முடிஞ்ச அளவு ட்ரை பண்றேன். ஓகேங்க, இந்த ட்ரிப்பை ட்ராப் பண்ணிட்டு அப்டேட் பண்றேன். இன்னைக்கு என்னெல்லாம் இருக்க போகுதுன்னு தெரியல. இது வரைக்கும் நல்லா தான் போகுது. ஆனா வண்டி பேட்டரி வந்து ரொம்ப முக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. வண்டி எப்ப சடனா நிக்கும்னு சொல்ல முடியாது. நின்னுச்சுன்னா அப்படியே கையோட பேட்டரி மாத்துற மாதிரி தான் இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. ரூம்ல இருந்து கிளம்புறப்ப ஹிந்திக்கார பசங்க மேல இருக்கானுங்க. மழை பெஞ்சிச்சு, சரி ரைட் அப்படியே மெயின் ரோட்டை ட்ராப் பண்ணலான்ட்டு வர சொல்லியிருக்கேன். வந்துட்டானுங்க.
இந்த கடை என்ன குன்றத்தூர்ல அவ்வளோ ஃபேமஸாங்க. இதோட நான் நாலாவது கஸ்டமருங்க. வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேக்கரியில் நிப்பாட்டணும் பிரதர், போகிறப்ப ஏதாவது வாங்கிட்டு போகணும் அப்படின்னாங்க. கரெக்டாக அந்த ஸ்ரீ குப்தா பவன் தான் சொல்கிறாங்க. இதோட நாலாவது கஸ்டமரா மூணாவது கஸ்டமரான்னு தெரியல. அடிக்கொருக்கள் இது நம்ம ஊட வருது இந்த குப்தா பவன். டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் நம்மளும் ஒரு நாளைக்கு. அப்படியே போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா மாடு இதுதாங்க சென்னையில் பெரிய பிரச்சனையாக இருக்குது. எந்த டயத்தில் எங்கிட்டிருந்து வரும்னே சொல்ல முடியாது. அது வாட்டுக்கு வரும். முடிஞ்சளவு பார்த்து சேஃபாக ஓட்டுங்க.
ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா ட்ராப் பண்ணி முடிச்சிட்டோம். கோபீரியாரிட்டி தான் முன்னாடியே சொன்ன பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், நீங்களே பாருங்க. நானூற்றி பத்தோ என்னமோ தான் வந்துச்சு. ஆனால் ஒரு அமௌண்ட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ரவுண்டாக போட்டு விட்டாரு. ஆனால் நமக்கு கிலோமீட்டர் கணக்கு பண்ணி பார்த்தோம்னா நானூற்றி எண்பது அப்படி கணக்கு பண்ணி பார்த்தா இருபது ரூபா எக்ஸ்ட்ரா. இங்கேருந்து முப்பத்தொரு கிலோமீட்டர் செங்கல்பட்டுன்னு போட்டிருக்கான். ஆனால் செங்கல்பட்டா என்னன்னு தெரியல. இன்க்ளூட் ப்ரீமியம் நூற்றி முப்பத்தோரு ரூபா. ஊபருக்கு மட்டும் நமக்கு ஐநூற்றி முப்பத்தாறு ரூபா. நம்மள என்ன கணக்குன்னு பாருங்க. அடிக்கிறான். எடுக்கல. ஏதாவது நல்ல ட்ரிப்பாக பார்த்து எடுக்கலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். முதல்ல மெயின் ரோடுக்கு போயிடலாம். ஏதாவது நல்ல ட்ரிப்பாக பார்த்து எடுத்துட்டு எஸ் ஆயிடலாம். மேலநல்லத்தூர் எங்கெங்கேயோ அடிக்கிறாங்க. ஊர் பேரே கேட்காத பேர்லாம் வருது புதுசு புதுசா. ஐயோ. ஓகேங்க, ட்ரிப்பை எடுத்துட்டு அப்டேட் பண்றேன்.
ட்ராப் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பக்கத்துலேயே ஒரு பிரியாணி கடை இருந்துச்சு. அங்கே அப்படியே சாப்பாடை வாங்கிட்டு இதெல்லாம் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவில் அப்லோட் பண்ணியிருப்பேன். அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிரைவரும் மீட் பண்ணியிருந்தேன். அதெல்லாம் இன்ஸ்டாவில் ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிப்பு எடுத்துட்டேன் நான்.
வீடியோ எடுக்கல, எடிட் பண்ணிக்கிட்டு தான் உட்காந்துக்கிட்டு இருந்தேன். உட்காரவே விட மாட்டேன். வண்டி ஓட்டணும் வந்தாச்சு இல்லைங்க, என்ன பண்றது? ஏன்னா வீடியோவும் போடாம அப்படியே கிடக்கு. ஒரு தொள்ளாயிரத்தி சம்திங் ஏதோ அடிச்சான் இங்கிருந்து பீச் ஸ்ரீபெரும்புத்தூர்ல இருந்து ராபிட்டோல. ஃபோன் போட்டு கேட்டேன். நான் பேசுறது அவருக்கு புரியல, அவர் பேசுறது எனக்கு புரியல. Sriperumbudur bus stand, Sriperumbudur bus stand அது மட்டும் தான் சொல்றாங்க. சரி இருங்க வர்றேன் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. டிராஃபிக் இல்லை, மேக்ஸிமம் ஒன்றரை மணி நேரத்தை ட்ராப் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. ட்ராப் பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட்டோட அப்லோட் பண்றேன். யூடியூப்ல நம்ம சேனல்ல வர்ற வீடியோ எல்லாத்தையும் தயவு செய்து முடிஞ்ச அளவு ஃபுல்லா பாருங்க.
மிஸ்டேக் ஏதாவது இருந்துச்சுனாலுமே ஏதாவது மிஸ்டேக் ஏதாவது இருந்துச்சு
ஏதாவது மிஸ்டேக் எதுனாலும் இருந்துச்சுனாலும் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, அப்புறம் வீடியோல இதை காட்டுங்க அதை காட்டுங்க, ஏதாவது மென்ஷன் பண்ணுங்க முடிஞ்ச அளவு. ஓகேங்க, டிராப் பண்ணிட்டு அப்டேட் பண்றேன். இன்னொன்னு அவங்ககிட்ட கேட்கலங்க, அவங்க காமிச்ச கிலோமீட்டர் ஓகே. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலரை கிலோமீட்டர் பிக்கப் பாயிண்ட் நான் இருக்கிற இடத்துல இருந்து போய் ஸ்ரீபெரும்புத்தூர்ல அந்த ஹைவேல போய் நம்ம யூட்டன் போட்டு தான் நம்ம அந்த பஸ் ஸ்டாண்டு போக முடியும். யூட்டன் போட்டு நான் போறேன். ஆனா அந்த நாலு கிலோ நாலரை கிலோமீட்டருக்கு என்ன கணக்குன்னு தெரியல. ஸோ முடிஞ்ச அளவு நம்ம எக்ஸ்ட்ரா கேட்போம் அவங்ககிட்ட, என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். ஏன்னா அவர் புரியல. மத்த யாரும் பேசினாலும் இந்த டைம்ல எக்ஸ்ட்ரா தான் கேட்போம். ஆனா இவர் பேசுறதுனால வந்து மத்த டிரைவர் போறதுக்கு சான்ஸே இல்லை. ஆனா நம்ம போவோம், வேற வழி இல்ல பாவம் அப்படின்றதுனால தான் போறேன். ஏன்னா பேசுறது அவர், நான் பேசுறது அவருக்கு புரியல, அவர் பேசுறது எனக்கு புரியல. இருந்தாலும் போவோம், பத்திரமா இறக்கி விடலாம்.
பாருங்க எத்தனை பேர் வண்டியில ஏறுறாங்கன்னு பாருங்க. அவர் தான் தலைவர். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு டிக்கெட் அடிச்சு ஏற்றியாச்சு. பாவம் என்ன பண்ணுறது, நம்மளை ஏற்றி இறக்கிட்டோம் பீச்சில். அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூவா பே பண்ணாப்புல தலைவர். அதுக்கும் வந்து பேரம் பேசிக்கிட்டு இருந்தார் கொஞ்ச நேரம். யோ நான் என்னையா பண்ணுறது அப்படின்னு நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு இங்கிலீஷில் பேசுகிறேன் அப்படின்னா வாங்கிட்டேன்.
வந்து பார்த்தோம்னா அவங்களையும் டிராப் பண்ணிட்டோம், வேற வழி இல்லை.
என்ன பண்றது, பீச்சில் தாங்க இருக்கேன். இங்க இருந்து அடுத்த ட்ரிப் எடுக்கலாம். இப்போ ட்ரிப்பை எடுத்தேன், அதுவும் ஊபர்ல சிறுவாபுரி முருகன் டெம்பிள். அதுவும் அப்படி தான் நினைச்சு எடுத்தேன். ஆனால் அது சிறுவாபுரியை தாண்டி கும்மிடிப்பூண்டி உள்ள போகணும்னு சொல்லி சொல்றாங்க ரெண்டாவது. ஸோ அதனால கேன்சல் பண்ணிட்டேன். அமௌண்ட் ரொம்ப லோவாக காமிச்சிச்சு. லேடிஸ் வேற பேசுனாங்க. லேடிஸ்னாலுமே நம்ம ஒரு சில டைம் கேட்கறதுக்கு யோசிப்போம். ஆனால் அந்த இடத்துல ட்ரிப்புக்கு நம்ம போய் நிறையா கஷ்டப்பட்டேன். ஸோ அதனால ரொம்ப கம்மியாக போட்டேன் அமௌண்ட்டு. நானும் கேன்சல் பண்ணி விட்டேன் நானே. ஓகேங்க, இங்கே ட்ரிப்பை எடுத்துகிட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். முடிஞ்ச அளவு கொஞ்சம் இப்போ சிட்டியே வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது. ஒரு ஐநூறுரூவாய்க்கு மேலே கிடைச்சாலே டப்பு டப்புன்னு எடுத்துட்டு இடத்த விட்டு எஸ் ஆயிருங்க. மெரினால இருந்து அப்படியே எம்டிஎஸ் ட்ரிப் பட்டினம் பக்கமே வந்துட்டேங்க. இங்கே வந்தாதான் ஏதாவது மீன் கீனு ஏதாவது சாப்பிடலாம். இன்னைக்கு கடை இருக்குமான்னு தெரில. சும்மா உடம்புக்கு ஒரு ஸ்ட்ரென்த் கொடுப்போம். ஏதாவது நண்டு இல்லை எறா ஏதாவது வாங்கி சாப்பிடலான்னு போறேன். நமக்கு அங்கே போனா கடை இருக்குமான்னு தெரியல. ஆனால் எல்லா டைம் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா என்ன ரேட்டு என்ன ஏதுன்றதை அப்டேட் பண்றேன். முடிஞ்ச அளவு டைம் கிடைக்கிறப்ப இந்த மாதிரி நம்ம ஒரு நாலு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் தான் நினைக்கிறேன் நான் இருந்த இடத்துல இருந்து. சாப்பிட்றதுக்காண்டி நம்ம எம்டி அடிக்கலாம், தப்பு இல்லை. நம்ம சும்மாவே எம்டி அடிப்போம், சாப்பிட்றதுக்காக எம்டி அடிக்க மாட்டோமா? ஓகேங்க. இது தாங்க கடம்பா. ஆனா எனக்கு என்னமோ ரொம்ப கம்மியா தெரியுது நூறு ரூபாய்க்கு. நம்ம ஒண்ணு நினைச்சிட்டு போனோம், எறா வாங்கணும்னு நினைச்சோம். மெயினா வந்து நண்டு சாப்பிடணும் தான் போனோம். லாஸ்டா பார்த்தா நமக்கு எறா தான் கிடைச்சிச்சு. ஆனா கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. பரவாயில்ல, உடம்பு நல்லதுன்னு டைம் கிடைக்கிறப்ப இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபுட்டு சாப்பிடுங்க. ஓகேங்க, ட்ரிப் எடுத்து அப்டேட் பண்றேன். ஒரு வழியா வந்து பாத்தீங்கன்னா கடம்பா தின்னு நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு. ரெஸ்ட் எடுத்தாச்சு வீடியோ எடிட்டிங் தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ட்ரிப்பு அடிக்காம நல்லா அடிச்சுக்கிட்டு தான் இருந்துச்சு. ஊபர்ல தான் ட்ரிப் எடுத்துருக்கேன், வேற வழி இல்லை. பொன்னேரி தாங்க, அது கொஞ்சம் லாங்காக தான். எண்ணூறுவா அமௌண்ட் என்னமோ காமிச்சிச்சு. நமக்கு அந்த பொன்னேரியில தான் நம்ம எப்போ போனாலும் மாட்டிக்கிறோம். இன்னைக்கு என்ன நிலவரம் ஆக போகுதுன்னு தெரியல. எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. கஸ்டமர்கிட்ட ஃபோன் போட்டு பேசினேன். ட்ரிப்போட பேரு அதுக்கப்புறம் எல்லாமே வந்து இன்க்ளூட் பண்றேன். எல்லாமே என்ன ஸ்கிரீன்ஷாட்டு தான், வேற ஒன்றும் இல்லை. ஓகே,
சிஎன்ஜி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக தாங்க இருந்துச்சு. கம்மியாக இருந்துச்சுன்னா இன்னொரு அறுபது கிலோமீட்டர் போகும்னு வச்சுக்கோங்க. மூணு பாயிண்ட் இருந்துச்சு. நான் கஸ்டமர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி ரெண்டு வண்டி ஃப்ரீயாக தான் இருக்குங்க, அந்த பங்கில் சிஎன்ஜி ஃபில் பண்ணிக்கலாமா, உங்களுக்கு டைம் இருக்குமான்னு கேட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை பிரதர், தாராளமாக ஃபில் பண்ணிக்கோங்க. நாங்கள் ஒரு சில கஸ்டமர் ஒத்துக்கவே மாட்டாங்க. நம்ம வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பொன்னேரி வந்து போய் நான் எத்தனை டைம் சிக்கி தவிச்சு சின்ன பின்னமாகி எம்டி அடித்து சுக்கு நூறாகி உடஞ்சி என்னென்னமோ நடக்கும். எனக்கு மட்டும்தான் இந்த மாதிரிலாம் நடக்கும். ஸோ இதோட தொடர்ச்சி வந்து அடுத்த வீடியோ சீக்கிரமாக நான் அப்லோட் பண்ணுறேன். என்ன நடந்திருக்கும் அப்படின்னு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டைம் எம்டி அடிச்சுட்டு போவேனா இல்லை ட்ரிப்போட போவேனா, என்ன கழுத என்ன நடக்க போகுது, ஒரு வெங்காயமும் எனக்கு தெரியாது. நடக்கிறத அடுத்த வீடியோவில் நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எனக்கே ஞாபகம் இல்லை. நானே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருபது நாள் கழிச்சு அதை எடிட் பண்ணுறேன்னா பார்த்துக்கோங்க. இது எப்போ எடுத்தது, கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா பதினஞ்சு நாளுக்கு மேலேயே ஆகிப்போச்சு. எனக்கே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியல. நானே இப்போ தான் ஒவ்வொரு வீடியோவாக பார்க்குறேன். ஸோ வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் பதிவில் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள்.